அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்குற சாரீ வந்து Vayal saree, normal voile saree. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த வாயல் சாரீ வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது லைட் வெயிட்டாக இருக்கும். சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ இது. இது மெயின்டெனன்ஸே கிடையாது. ஏன்னா இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிட்டு டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த சாரீ. இது வந்து வித் ப்ளவுஸோட தான் வருது உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைன் தான். ஃப்ரீ ஷிப்பிங்லாம் நம்ம கொடுத்துருவோம். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனும் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் செமையாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இதில் எவ்வளோ சாரீ இருக்குது அப்படின்னு. இப்போ இதெல்லாம் ஒரே மாதிரியான டிசைன், ஆனால் வேற வேற கலர் காம்பினேஷனில் வருது. இப்போ இதே டிசைனே மாறிடுச்சு. இந்த மாதிரி வேற வேற கலரில் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு சாரீ வித் ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் நம்ம இந்த இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு வாங்குறோமே இது ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அது நீங்கள் ஒரு வாட்டி வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த சாரியை வாங்க நினைப்பீங்க. ஏன்னா இந்த சாரியோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நம்ம பெஸ்ட் குவாலிட்டி தான் கொடுப்போம், தவிர்த்து சும்மா ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது இல்லை. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பேபி பிங்க் இதெல்லாம் இதில் டார்க் கலரும் இருக்குது, லைட் கலரும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து மெயின்டெனன்ஸே கிடையாது. நார்மலாக வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு நீங்கள் எடுத்து கட்டிக்கலாம். இது ரெகுலர் யூஸுக்குன்னா இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா கூட இதை கட்டிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஏன்னா டிசைன் சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் இதை கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இந்த வெயில் காலத்தில் வந்து இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வயசான அம்மாக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சாரியை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. இப்போ நீங்கள் நிறைய விலையை போட்டு ஒரு சாரீ வாங்கி கொடுக்கறதுக்கு கம்மி ப்ரைஸில் ஒரு மூணு நாலு சாரீ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக கட்டிப்பாங்க நீங்கள் வாங்கி கொடுத்த சாரியை. இப்போ மதர்ஸ் டே வர்றதுனால அதுக்கு நீங்கள் உங்கள் அம்மாக்களுக்கு இது மாதிரி கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கட்டுவாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க தான் மேக்சிமம் வாயில் சாரி கட்டிக்க விரும்புவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. லைட் வெயிட்டா இருக்கணும், அதே மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கணும், வேர்வையை உறிஞ்சணும், இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு இந்த வாயில் சாரி வந்து ரொம்ப கரெக்டான ஒரு சாரியா இருக்கும். இதோட ரேட்டும் வந்து கம்மி தான். இப்போ நம்ம வீடியோ போடுறோம், நான் நிறைய வீடியோ போடுறேன், நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். இப்போ நான் வந்து நீங்க சாரி வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடல. நிறைய வெரைட்டி ஆஃப் சாரீஸ் இருக்கு, மெட்டீரியல் இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெரைட்டி சாரீஸ் இருக்கு, எவ்வளோ கலர் இருக்கு, எவ்வளோ டிசைன் இருக்கு, என்ன மாதிரிலாம் சாரீஸ் வருது, அதை எந்த மாதிரிலாம் வேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இப்ப நம்ம பாக்குறது வெறும் வாயில் சேலை நான் சொன்னேன். ஆனா இந்த சாரி வந்து வயசானவங்க மட்டும்தான் கட்டிக்கணும்னு கிடையாது. ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கவங்க கூட கட்டிக்க முடியும். ஏன்னா இது வீட்டுல இருக்கிறதுக்கு டெய்லி யூஸுக்குள்ள சாரி தானே. அப்படிங்கிற பட்சத்துல இதை வந்து நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். இப்ப இது செக்குடு சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் டேட் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லா சாரியுமே லேட் லேட்டஸ்ட் டிசைன் தான், ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும். ஏன்னா இப்போ வந்து முன்னாடி வந்து நிறைய பண்ணி வச்சிருவாங்க, அது வந்து ரொம்ப நாளைக்கு விற்காம இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வரும். இப்ப அப்படிலாம் கிடையாது, பண்றதே கொஞ்சமா தான் பண்றாங்க. அதனால நமக்கு டிமாண்ட்ல போகுது. நீங்க பார்த்துட்டு நம்ம ஒரு வாரம் கழிச்சு புக் பண்ணிக்கலாம், ஒரு மாசம் கழிச்சு புக் பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சாரி உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அது இருக்காது, ஸ்டாக் இருக்காது, சேல்ஸ் ஆயிரும். அதனால நீங்க உங்களுக்கு ஏதாவது சாரி பாக்குறீங்க, அது பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் பண்ணும்போது சாரியை நீங்க வெளியில எடுத்து அதை செக் பண்ணுங்க. அப்போ அதை வீடியோ எடுத்துருங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம அந்த சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் உங்களை வந்து வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கலர் காம்பினேஷன் டிசைன் இது எல்லாமே வந்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் போட்டுக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்ததுக்கு அப்புறம் சாரி கையில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இது பிடிக்கல, கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பா ரீஃபண்டோ ரீப்ளே ரீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை உங்களுக்கு ரிட்டனோ வாங்க மாட்டோம். ஏன்னா ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா அந்த சாரி உங்ககிட்ட தான் இருக்கும். மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து மாத்தி தருவோம். அதுக்கும் வீடியோ கம்பல்சரி வேணும். வீடியோ இல்லைன்னா அந்த சாரி மாத்தி தர மாட்டாங்க. இப்ப நீங்க பாக்குற சாரில கீழே இருக்க டிசைன் வந்து அன்ன டிசைன். அது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாவும் இருக்கும். இப்ப இந்த சாரிலாம் வந்து யார் வேணாலும் வேர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இருக்கு. டிசைன் ரொம்ப அழகா இருக்குது. இந்த மாதிரி கலர் இதுல வந்து நிறைய கலர் இருக்கு. நீங்க எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கலர்லாம் சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். லைட் கலர் லைட் கலரும் இருக்கு, டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் டார்க் கலர் மிக்சிங்கும் இருக்கு. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி.